வணக்கம். பகுப்பாய்வு சமூகம் உங்களுடன் உள்ளது. GURU.Markets நிறுவனத்தைப் பற்றிய பொதுவான தகவலுடன் தொடங்குகிறோம். நீங்கள் விரும்பினால் நீங்கள் வீடியோவை இடைநிறுத்தலாம். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் அனைத்து குறிகாட்டிகளையும் நீங்கள் மிகவும் கவனமாக பரிசீலிக்கலாம். இப்போது நிறுவனத்தின் முக்கிய குறிகாட்டிகளை ஒப்பிடுவோம். Tesla INC, டிக்கர் TSLA. இந்த மதிப்பாய்வு மார்ச் 22, 2025 இன் தகவலின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் Tesla INC துணைப்பிரிவை சேர்ந்தது. எலக்ட்ரிக் 61 நிறுவனங்கள் பகுப்பாய்வில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. இந்த வீடியோவின் முடிவில் எடுக்கப்பட்ட முடிவுகளை பார்க்கவும். கேள்விக்குரிய நிறுவனத்திற்கான முடிவு 10 இல் 4 புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு 3.5 புள்ளிகள். நீங்கள் மிகவும் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க சந்தைக்குள் மொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் 1.9 புள்ளிகள் என்பதை நாம் கவனிக்கலாம். 4 புள்ளிகளுக்கு எதிராக Tesla INC நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். Tesla INC மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். கடந்த 12 மாதங்களில் நிறுவனத்தின் பங்குகளை நாம் காண்கிறோம். Tesla INC 45.2% மாற்றத்தை காட்டியது. துணைப்பிரிவில் உள்ள விலை இயக்கவியலுக்கு எதிராக 41.8%. இது எதையும் தெளிவாக குறிப்பிடவில்லை, ஆனால் இந்த உண்மையை நாம் மனதில் கொள்ள வேண்டும். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Tesla INC $799.91 billion ஆகும் மற்றும் துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் $903 பில்லியன் ஆகும். Tesla INC 88.577% பங்கைக் கொண்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவின் முக்கிய தலைவராக உள்ளது. நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் $72.68 பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. $102 பில்லியன் துணைப்பிரிவு மூலதனத்துடன் Tesla INC 71.455% பங்கைக் கொண்டுள்ளது. சந்தை மற்றும் இருப்பு மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்து பின்வருவனவற்றைக் காணலாம். பங்கு Tesla INC பங்குச் சந்தை மூலதனத்தை மதிப்பிடும் போது துணைப்பிரிவில் 88.577%, புத்தக மதிப்பு 71.455%.
இது சந்தை மதிப்பின் பங்கை விட 19% குறைவு. சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் புத்தக மதிப்பு மோசமானது -1 புள்ளி. பகுப்பாய்வு செய்யப்பட்ட நிறுவனத்தின் நிதி பொறுப்புகள் $13.807 பில்லியன் ஆகும். நிறுவனத்தின் மூலதனத்தில் 19% புத்தக மூலதனமாக்குவதற்கான நிதி பொறுப்புகள். நிறுவனத்தின் நிதிக் கடமைகளின் மட்டத்தில் முடிவு நல்லது 1 புள்ளி. நிறுவனத்தின் பங்கு விலை மற்றும் வருவாய் விகிதம் 112.2. துணைப்பிரிவுக்கான சராசரி 0 ஆகும். இது துணைப்பிரிவுக்கான சராசரியை விட கணிசமாக சிறந்தது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் பரிமாற்ற விலையை அதன் லாபத்திற்கு மதிப்பீடு செய்தல் மிகவும் நல்லது 2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் $7,129 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கான வருமானம் $10,069,000 மில்லியனாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதையதை விட 41.2% அதிகம். துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் விலை விற்பனை விகிதம் பிப்ரவரி 8 5.9 என்ற துணைப்பிரிவு சராசரியானது துணைப்பிரிவு சராசரியை விட 39% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை மதிப்பின் குறிகாட்டிகளை அதன் வருவாய்க்கு மதிப்பீடு செய்தல் பொறுத்துக்கொள்ளக்கூடியது -0.5 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் வருவாய் $97,680 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கான எதிர்கால வருவாய் 13,7960 மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதையதை விட 41% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால விற்பனை அளவுகளின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். விளிம்பு 7.3%, துணைப்பிரிவில் சராசரியாக 7.4% கழித்து. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 14.7%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விளிம்பு மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு 47.18% ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட 88% குறைவாகும்.
இந்த உண்மை நிறுவனத்தின் பரிமாற்ற மதிப்பில் உள்ள ஏற்றத்தாழ்வை காட்டுகிறது. Tesla INC அநேகமாக மறுமதிப்பீட்டை நோக்கி. நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளருக்கும் சந்தை மூலதனத்தின் அளவு 6,366 ஆயிரம் டாலர்களுக்கு சமம். அதே சமயம் துணைப்பிரிவுக்கு 3,391 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 87.7%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு நிறுவனத்தின் மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் பொறுத்துக்கொள்ளக்கூடியது 0 புள்ளிகள். நிறுவனத்தின் தனிப்பட்ட ஊழியரின் லாபம் 56 7 ஆயிரம். துணைப்பிரிவில் சராசரி கழித்தல் 42.8 ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் $100 ஆயிரம் ஆகும். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு இலாப மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் விற்பனை அளவு $777 ஆயிரம் ஆகும். துணைப்பிரிவு மூலம் 579 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 34%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான விற்பனை மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். குறுகிய பரிவர்த்தனைகளின் அளவு 2.4% ஒத்திருக்கிறது. துணைப்பிரிவுக்கான சராசரி 3.2%. இது ஒரு குறுகிய அழுத்த குறிகாட்டியாகும். காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 39% அளவை காட்டுகிறது. Tesla INC. அதே சமயம் துணைப்பிரிவுக்கு இந்த நிலை 40%. சராசரியாக துணைப்பிரிவின் பங்குகள் தோராயமாக நிறுவனத்தின் பங்குகளைப் போலவே மேற்கோள் காட்டப்படுகின்றன. Tesla INC நிறுவனத்தின் பங்குகளின் தற்போதைய மதிப்பீடு தோராயமாக $249 ஆகும். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு சுமார் $369,000 ஆகும். உண்மையான விலைக்கும் ஒருமித்த முன்னறிவிப்புக்கும் இடையே உள்ள வித்தியாசம் தோராயமாக 48% ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். இது அனைவருக்கும் கிடைக்கும். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் கொடுக்கப்பட்ட பருவ முடிவுகளில் உள்ள அனைத்தையும் ஆர்டர் அட்டவணை கொண்டுள்ளது. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் இணைப்பு.
நிறுவனத்தின் பங்குகளின் மதிப்பீட்டின் அடிப்படையில் TSLA INC. பங்கு மதிப்பீட்டிற்கான தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்பட்டது. தற்போதைய வீடியோ மதிப்பாய்வு என்பதால் வர்த்தகத்தை திறக்க வேண்டாம். இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் அமைப்பை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets. நீங்கள் உலகம் முழுவதும் உள்ள சிறந்த பார்வையாளர்கள்.